Tamil டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம் எல்லாவித சிறுநீர் கோளாறுகளில் இருந்தும் விடுபட ஒரு சிறந்த ஆயுர்வேத மருந்து. இன்னைக்கு நம்ம லைஃப் ஸ்டைலே டோட்டலா மாறி இருக்கு. நம்ம வேலை செய்யற முறைகளும் கூட நல்ல மாற்றம் இருக்கு. இந்த உளவியல் பழக்க மாற்றங்களால தான் நம்ம முன்னோர்கள் அறியாத உடல்நல உபாதைகள் நமக்கு பரிசா வந்து கொடுத்துருக்கு. மலம் கழிக்கிறது நம்ம முன்னோர்கள் சிரமம் பட்டதே இல்லைங்க. அவங்க சிறுநீர் கழிக்கிற பிரச்சனைகள் அப்படின்னு ஒண்ணு தெரிஞ்சதே இல்லைன்னு கூட சொல்லலாம். ஆனா நம்ம அப்படியா? காலை கடன் கழிக்கிறதே ஒரு பெரிய போராட்டமா தான் இருக்கு பல பேருக்கு. இதோ நன்னாரி வேர் கருவேப்பிலை கொண்டு தயாரிக்கப்படுற இந்த ஆயுர்வேத மருந்து எல்லா விதமான சிறுநீர் கோளாறுகளையும் சரி செய்யும். வாங்க பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: நன்னாரி வேர், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், வெந்தயம், மிளகு, சோம்பு மற்றும் சீரகம். அறிகுறிகள்: சிறுநீர் எரிச்சல், சரியாக சிறுநீர் போகாமல் இருத்தல், இந்த மாதிரி அறிகுறிகள் தென்பட்டுச்சுன்னா நீங்க இந்த ஆயுர்வேத மருந்தை உட்கொள்ளலாம். இது சிறந்த மாற்றத்தை உணர செய்யும். செய்முறை: நன்னாரி வேர், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், வெந்தயம், மிளகு, சோம்பு மற்றும் சீரகம் இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா அரைச்சி பேஸ்டாக்கி வச்சுக்கோங்க. அதை தண்ணி கூட சேர்ந்து காய்ச்சி கஷாயம் போல வச்சு குடிச்சிட்டு இருந்தீங்கன்னா சிறுநீர் சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளுக்கும் நீங்க தீர்வு காணலாம். நன்னாரி பயன்கள்: நன்னாரி உடல் வியர்வையை கூட்ட, சிறுநீர் போக்கை அதிகரிக்க, இரத்தத்தை சுத்தப்படுத்த பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு சிறந்த பொருள். இதுல சிபிலிஸ், மூட்டு வலி, உடல் சூடு போன்றவையும் குணமாகுது. சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் நம்ம எப்பவுமே உணவுல சேர்த்துக்க வேண்டிய ஒரு முக்கியமான உணவுப் பொருளுங்க. இது உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க ரொம்பவே உதவி பண்ணுது.
T V dot com.
மிளகு. நமக்கு சளியோ இருமலோ பிடிச்சிருச்சுன்னா வீட்டுல மிளகு இருந்தா போதும், நோயை போக்கிடலாம்னு சொல்லுவாங்க. பாட்டி வைத்தியத்துல மிளகுக்கு ரொம்ப பெரிய பங்கு இருக்குங்க. நறுமண பொருளான இந்த மிளகு இயற்கை வைத்தியத்துல அதிகம் பயன்படுத்தப்படுது. நம்ம வீட்டுல சமைக்கப்படுற எல்லா பொருட்களையும் ஒரு சிட்டிகை மிளகு சேர்த்துக்கிட்டீங்கன்னா சாப்பிட்ற சாப்பாடு ஈஸியா ஜீரணமாகும் அப்படின்னு சொல்றாங்க நிபுணர்கள். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.